இந்திய வரலாற்றில், நாடாளுமன்ற வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு 92 எம்பிக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நியாயம் கேட்ட ஒரே காரணத்திற்காக சஸ்பெண்ட் செய்திருக்கிறது இந்த ஆட்சி, இந்த அரசு. இது எப்படி இருக்கு பாருங்க. இந்த நாடாளுமன்றத்துல 92 பேர் எம்பிக்கள் இதுவரைக்கும் இப்படி நடந்ததே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எதிர்கட்சிகள் பேசவே கூடாது என்ற ஒரு அராஜக மனநிலைக்கு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி சென்று கொண்டிருக்கிறது. இதை பற்றி எத்தனை ஊடகங்கள் பேசியது என்பதை மனச்சான்றோடு நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஊடக விவாதங்கள் இந்த கடந்த சில நாட்களாக கவனிச்சுட்டு வர்றேன். எல்லா பெரும்பாலான ஊடக விவாதங்களில் பங்கேற்கக்கூடிய வலதுசாரிகள், பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த செய்தி தொடர்பாளர்கள் தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் மிக கேவலமாக இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வேலையை பண்ணிட்டு வர்றாங்க. இது ரொம்ப அநாகரிகமானது, அராஜகம். இதனுடைய எதிர்வினை கடுமையா இருக்கும். அதை வந்து எச்சரிக்கையோடய நான் சொல்றேன். என்ன கேவலப்படுத்துறாங்க, என்ன இழிவுபடுத்துறாங்கிறது நான் வந்து இந்த வீடியோக்குள்ள நான் வந்து உங்களுக்கு விரிவாக சொல்றேன். ரெண்டு முக்கியமான பிரச்சனைகளை பேசணும். ஊடகங்கள் 92 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை பற்றி ஏன் வாய் திறக்க மறுக்கிறார்கள்? தேசிய ஊடகங்கள்லேருந்து எல்லாத்தையும் சேர்த்து கேட்கிறேன். அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மழையை பற்றி நம்ம பேசுறதுனால அதுல கவனம் செலுத்தி இருக்கிறார்கள், மாற்று கருத்து இல்லை. இன்னொரு பக்கம் இந்த ஊடக விவாதங்கள் இரண்டையும் பற்றி நாம் இந்த வீடியோவில் விரிவாக பேசியிருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். அது எங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை தரும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு பரிந்துரைங்க. உங்களுக்கு அது பிடித்திருந்தால் நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரைங்கள். ஏன்னா ஒரு பெரும் போராட்ட காலத்தில் இருக்கிற எங்களுக்கு அது பெரிய ஒரு உற்சாகத்தை தரும் என்று சொல்லி நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். முதல்ல வந்து நான் வந்து இந்த ஊடக விவாதங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத பேசுறேன். அதற்கு முன்பாக இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய படுகொலை அப்படின்னு இதை சொல்லணும். தமிழ்நாட்டை சேர்ந்த 18 எம்பிக்கள் உட்பட 92 எம்பிக்கள் இதுவரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அராஜகம், கேட்கறதுக்கு யாருமே இல்லை. நாடாளுமன்றத்துல மக்களவையில 33 எம்பிக்கள், மாநிலங்களவையில 45 எம்பிக்கள். இது நேத்து, ரைட்டா? அதுக்கு முன்னாடி ஏற்கனவே செய்யப்பட்ட 14 பேர், மொத்தம் 92 பேர். என்ன கேட்டாங்க இந்த 92 பேரும்? தேச விரோத சக்திகள் இவர்கள். என்ன கேட்டுட்டாங்க? ஏதாவது அபியூசிவா பேசிட்டாங்களா? ஒண்ணும் இல்ல ஐயா. நாடாளுமன்றத்துக்குள்ளேயே புகுந்து புகை குண்டை வீசுறான். புகை குண்டு. ஏன் நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்துட்டான்? அதுவும் நாடாளுமன்ற தாக்குதல் நடைபெற்ற தினத்தன்றே வந்திருக்கிறானே. இதுல பாதுகாப்பு எவ்வளவு குறைபாடு, பாதுகாப்பு குறைபாடு இருக்குதா இல்லையா, என்ன நடந்துச்சு ஐயா? இந்த பிரதம மந்திரி எதுக்கும் வாய் திறக்க மாட்டாரு, அது தெரிஞ்சது. அவர் எழுதி கொடுத்தா அதை பார்த்து வாசிப்பாரு. அமாரே தேசமே கட்டாயத்துனா பப்பன்னு நிற்பாரு. அவருக்கு தெரியாது, திக்கு திணறக்கூடியவர், அவருக்கு ஒன்றும் தெரியாது. அவரை நீங்க வந்து என்ன செஞ்சு விட்டுருக்கீங்க, ராஜபாட்டு வேஷம் கட்டி விட்டுருக்கீங்க. ஆனா அவர் உள்ளபடியே அவர் வந்து ஒரு ஆகச்சிறந்த என்னது இருப்பதிலே பெரிய கோழை அவர் தான். 2 லைன் ப்ராம்ப்ட் இல்லாம பேச தெரியாது. ஆனா நீங்க அவரை செட்டப் பண்ணி ஒரு ராஜபாட்டு வேஷம் போட்டீங்க. தனி ஒருவன் படத்து தம்பி ராமையா அவருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை நம்ம பலமுறை பேசியிருக்கிறோம். சரி, அவர் தான் பேச மாட்டாரு, இந்த அமித்ஷாவாவது பேசலாமா இல்லையா? உள்துறை அமைச்சர் என்று ஒருவர் எதற்கு இருக்கிறார்? நாடாளுமன்றத்துல உள்துறை அமைச்சகத்துடைய கட்டுப்பாட்டில் இந்தியாவுடைய பாதுகாப்பு இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு இருக்கிறது. டெல்லியினுடைய மொத்த பாதுகாப்பும் ஒன்றிய அரசுடைய உள்துறையினுடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது. அப்படி இருந்தும் நாடாளுமன்றத்திற்குள் இப்படி ஒன்று நடந்திருக்கிறதே ஏன் என்று நியாயம் கேட்ட ஒரே காரணத்திற்காக. எவ்வளவு இல்ல, எனக்கு இன்னும் பசுமையாக நினைவிருக்கிறது. நான் சத்தியம் தொலைக்காட்சியில் அப்பொழுது நெறியாளராக இருந்த காலகட்டம் 2011, எத்தனை 12 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ மரியாதைக்குரிய அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக விவாதத்திற்கு வருவார்கள். அப்ப காங்கிரஸ் ஆட்சி ஒண்ணு இருக்க, ஒரு 8 அணா 4 அணா டீசல் பெட்ரோல் மேல ஏறிச்சுன்னா நாடாளுமன்றம் முழுவதும் முடக்கப்படும். நாடாளுமன்ற செஷனே நடக்காது, கூட்டத்தொடரே முடக்குவார்கள். நான் அப்போ வந்து டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் ஒரு முறை இந்த கேள்வி வச்சேன். மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுகிறது, நாடாளுமன்ற நடவடிக்கைகள் அனைத்தையும் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்றத்தை இப்படி முடக்குகிறதே, இது நியாயமா என்ற ஒரு கேள்வி வைத்த பொழுது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொன்ன பதில், நாட்டு மக்களிடம் இந்த பிரச்சனைகளை எடுத்துச் சொல்வதற்கு எங்களுக்கு வேறு வழி இல்லை. நாங்கள் எப்படி நாடாளுமன்றத்தை முடக்கினாதான் மக்களின் கவனத்தை பெற முடியும், எனவே நாங்கள் நாடாளுமன்றத்தை முடக்குகிறோம் என்று அவர் சொன்னார். ரைட்? அப்படிலாம் கூட இங்க இன்னைக்கு நடக்கல. ஒரு மிகப்பெரிய அத்துமீறல் நடந்திருக்கிறது, தாக்குதல் நடந்திருக்கிறது, புகை குண்டை வீசியிருக்கிறான். அதுல யாருக்காவது பெரும் அசம்பாவிதம் உயிரிழப்பு ஏற்பட்டா எவ்வளவு பெரிய அவமானம் அது. நாடாளுமன்றத்துக்குள்ளேயே புகுந்துட்டாங்க. அப்ப இந்தியாவில என்ன நடக்குதுன்னு உலக நாடுகள் நினைக்காவா? இந்தியாவினுடைய பாதுகாப்பின் மீது உலக நாடுகளுக்கு ஒரு ஐயம் வந்துச்சுன்னா இந்தியாவுடைய பாதுகாப்பை கேள்விக்குறீங்க. இதை பத்தி கேள்வி எழுப்பியதற்காக நீங்க வந்து சஸ்பெண்ட். ஏன் உள்துறை அமைச்சர் பேசணும்னு கேட்கறான் ஊடக விவாதங்களை உட்காந்துட்டு. எதுக்கு பிரதமர் தான் பேசணுமாங்கிறான். யாரான்னு பார்த்தா இந்த அண்ணா ஹசாரேன்னு ஒரு பெருசு இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சாரி, நான் அந்த லாங்குவேஜ் யூஸ் பண்றதுக்கு அவ்வளோ ஆத்திரம். அவரெல்லாம் வந்து ஊழலை ஒழிப்போன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தொப்பி போட்டு ஒரு பெரும் கூட்டமே சுத்தி தெரியுமா இந்தியாவில்? நான் அன்னைக்கே சொன்னேன், இன்னைக்கு சொல்லலை. நீங்க இப்போ இருந்துச்சுன்னா போய் தேடி எடுத்து பாருங்க ஊடகவாதங்கள்ல. 2011 நான் சொன்னேன், இந்த ஊழலை மட்டும் ஒழிக்க வருகிறோம் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய இவர்கள் எல்லோருக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்கிறதுன்னு அன்னைக்கே நான் சொன்னேன். அவரெல்லாம் இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல. அந்த அண்ணா ஹசாரே வந்து ஒரு போராட்டம்னு சொல்லி அந்த போராட்டத்தில் டெல்லி காவல்துறை போராட்டக்காரர்கள் அத்துமீறார்கள்ங்கிற இடத்துல, இந்த நம்ம ஊர்ல எல்லாம் போராட்டம் ஒரு எல்லையை தாண்டிச்சுன்னா ஒரு தடியடி நடத்துவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு தடியடி நடத்தப்பட்டதற்காக ஒரு காவல்துறையினுடைய தடியடி, எந்த என்ன சொல்ல, ஒரு பெரிய இழப்போ உயிர் பலியோ இது போன்ற எதுவும் இல்லாத ஒரு நிகழ்வுக்கு அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பிரதமர் பேச வேண்டும் என்று பாஜக வலியுறுத்தியது. பெரும் இது பண்ணாங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, நாடாளுமன்றத்தில் ஏன் பேச மறுக்கிறீர்கள் என்ற கேட்ட ஒரே காரணத்திற்காக 92 மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவைக்கு வராதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார்கள். ராகுல் காந்தி கேள்வி கேட்கிறாரா? ராகுல் காந்தியை நீக்கு. மகுவா மொய்த்ரா கேள்வி கேட்கிறாரா? மகுவா மொய்த்ராவை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கு. நீங்க ஒருத்தரா கேள்வி கேட்டாலும் நீக்குவீங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்கிறோம்னா 92 பேரையும் நீக்கிட்டாங்க. அப்ப இது நீங்க எவ்வளவு, உங்களுக்கு நான் சொல்றது சீரியஸ்னஸ் புரியுதான்னு தெரியல. நாளைக்கு மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வருது, எதிர்கட்சிகள் நீங்க 100 பேரோ 150 பேரோ 200 பேரோ எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பண்ணிட்டு எதிர்கட்சியே இல்லாம அவை நடக்கும். இதெல்லாம் இந்திய ஜனநாயகத்தில் மிகப்பெரிய பேராபத்து. இது எங்கேயும் பேசுபொருளாகவில்லை, விவாதிக்கப்படவில்லை அப்படிங்கிறது அவ்வளவு வருத்தத்தையும் ஆத்திரத்தையும் கோபத்தையும் தருது. சரி, தமிழ்நாட்டு ஊடகங்கள், இந்த ஊடக விவாதங்கள் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மழை பெருமழை வந்ததுலேருந்து ஒன்று நடக்குதுங்க. நாம வந்து அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா கேட்ட மாதிரி அத்தனாயிரம் கோடியை கூடி இத்தனாயிரம் கோடியெல்லாம் கூட கொடுக்கல, 10,000 கோடி கூடி 20,000 கோடி கோடிலாம் இன்னும் யாரும் கேட்கல. முறையா நீங்களே வாங்க, வந்து வெள்ள சேதங்களை ஆய்வு செய்து விட்டு நீங்கள் சொல்லுங்கன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து சொல்றாரு. தொடக்க கட்டமா ஒரு விஷயத்தை கேட்டிருக்கிறாங்க. ஆனால் ஊடக விவாதங்கள்ல உட்காந்துட்டு நக்கலு பாஜகவினர், சில சங்கிகள், அப்புறம் எங்களுக்கு 20,000 கோடி கொடுன்னு கேட்பீங்க, எதற்கு? பாதிப்பு பாதிப்பு நீங்க சொல்றது அதுக்கு தானே. 20,000 கோடியை கொடுத்தா நீங்க ஹே ஹே நீங்க ஏ என்னடா என்னன்னு, நாங்க மக்கள் செத்துக்கிட்டு இருக்கா, இங்கேருந்து வரி பணத்தை அவ்வளவு வாங்கிட்டு போறீங்க, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுன்னு கேட்டா நக்கல் உங்களுக்கு என்ன கேலி கிண்டலு. எதுக்கு உங்களுக்கு 20,000 கோடி? என்ன என்ன கணக்கு கேட்கறதுக்கு நீ யாருன்னு கேட்கற, எனக்கு புரியல. எதுக்கு அப்படின்னா எதுக்குடா? மக்கள் அல்லல் பட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு நிதி கொடுக்க வேண்டாம் இல்ல? இது உடனே அதுல அன்னைக்கு ஒருத்தன் சொல்றான், நீங்கள் இந்த நிதியை பெற்று ஊழல் செய்வதற்கா? எனக்கெல்லாம் அவ்வளவு ஆத்திரம் வந்துச்சு. 2021 என்று நினைக்கிறேன், மே 17 டவுதே புயல் குஜராத்தை தாக்குகிறது. அடுத்த நாள் ஒரு நாள் கேப், 18ஆம் தேதி புயல் முடியுது, ஒரே நாள் தான் கேப்பு. 19ஆம் தேதி இந்த நாட்டினுடைய ஒன்றிய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ் குஜராத்துக்கு நேரடியாக செல்கிறார். நேரடியாக சென்று அவங்க வெள்ளப்பணிகளை எது ஆய்வு செய்யல, மத்திய குழு வரல, ஆய்வு நடக்கல, ஒண்ணு நடக்கல. அடுத்த நாள் இவர் போய் இறங்குறாரு. இறங்குன உடனே முதல் கட்டமாக அவர் அறிவித்தது 1000 கோடி. குஜராத்துக்கு 1000 கோடி அறிவித்தார் பிரதமர். எதற்கு? 1000 கோடி ஆட்டை போடுறதுக்கா? 1000 கோடியில் பாரதிய ஜனதா கட்சியினர் 1000 கோடி ஒதுக்குறேன், நீங்க எவ்வளவு நல்லா ஊழல் செய்யணுமோ செஞ்சு நல்லா சம்பாதிச்சுக்கிடுங்கன்னு கொடுத்துட்டு போனாரா பிரதமர்? ஊழல் செய்வதற்காக மக்களினுடைய வரி பணத்தில், இந்தியா முழுவதும் மக்கள் கொடுத்த வரி பணத்தில் குஜராத்துக்கு 1000 கோடி ரூபாயை ஒதுக்கி அதில் பல நூறு கோடி ரூபாய்களை ஊழல் செய்தது பாஜக அப்படின்னு நாங்க சொல்லட்டுமா? சொன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஏன்னா நீங்க 7.5 லட்சம் கோடி ஆட்டையை போட்டீங்க, ஊழல் செய்தீர்கள் என்று யார் சொல்லுகிறார்? சிஏஜி சொல்லுகிறது. செத்து போனவன் பேர்ல வைத்தியம் பார்த்து காசு எடுத்த கூட்டம் நீங்க. நீங்க தமிழ்நாட்டை பத்தி கேட்கும்போது எதுக்கு ஊழல் செய்வதற்கா அப்படின்னா, டேய் செத்து போனவனை வச்சு கூட ஊழல் செஞ்சது நீங்கடா, கேவலமா இருக்கு. 7.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நீங்க பேசலாமா? இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல இழப்பு, தென் மாவட்டங்களுடைய இழப்புங்கிறது நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். சென்னை மாதிரி இல்லை, அங்க வேற, அங்க பிரச்சனை வேறையா இருக்கும். அங்க ஒருவேளை கால்நடைகள் அதீத கனமழையால் எங்கேனும் கால்நடைகள் பலியாகி இருக்கக்கூடும். ஆனா இதுவரைக்கும் பெரிய அந்த மாதிரி எந்த செய்தியிலும் வரல. ரைட். வீடு பாழடைந்த வீடுகள் அல்லது பழைய வீடுகள், நீண்ட நாள் ஆன கட்டிடங்கள் வந்து இடிந்து விழும், சேதமடையும். இதெல்லாம் தான் கிராமங்களில் வரக்கூடிய சிக்கல்கள். கிராமங்களுடைய சிக்கல் வேறு, நகரங்களுடைய சிக்கல் வேறுன்னு சொன்னேன். சாலைகள் சேதமடையும். பெரும் மழையினால என்ன செய்யும்? சாலைகள்லாம் அரிச்சிட்டு போயிடும். பாலங்கள் சாலைகள்லாம் சேதமடையும். அப்ப இந்த சாலைகள் எல்லாம் புதுப்பிக்கணும். ரைட்டா? இந்த சாலைகளை எப்படி புதுப்பிக்கிறது? காசு வேணுமா வேண்டாமா? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் பாதிப்பு, ஒரு இடத்துல மட்டும் பாதிப்பு இல்லை. சென்னையில தொடங்கி கன்னியாகுமரி வரை, இடையில இந்த திருச்சி உள்ளிட்ட பகுதிகள் மட்டும்தான் இந்த பெருமழையில தப்பித்த பகுதிகள். பெருவாரியான பகுதிகள் என்னதுதான்? மழைதான். அப்ப இந்த மழையை சீர் செய்து சாலைகள் உள்ளிட்டவற்றை பாதிப்பு ரெண்டு விதம். மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுப்பது என்பது ஒன்று, பயிர் சேதம் இருக்கும். ரைட். சாலைகள் செப்பனிடப்படணும், மின் கம்பங்கள் சேதமடைந்திருக்கும், மின் கம்பங்களை சரி செய்யணும். பள்ளிக்கூடங்கள் உள்ளிட்டவை வந்து சேதமடைந்திருந்தால் அதை சரி செய்யணும்.
பேருந்துகள், பல பேருந்துகள் இதுல வந்து என்ன செஞ்சிருக்கும், பழுதாயிருக்கும், சேதமடைந்திருக்கும், அதுகளை சரி செய்யணும். இப்படி நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட ரூபாய் இதுக்கு தேவைப்படும். அதை கொடுங்கன்னு கேட்டா உங்களுக்கு நக்கலாவும் கேலியாவும் இருக்குல்ல. அப்ப இது என்னன்னா தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் கொச்சைப்படுத்துவது. தமிழ்நாடுனாலே ஏதோ வந்து ஒரு தமிழ்நாடா நீங்க ஊழல் செய்வீங்க. டேய், தமிழ்நாட்டுல ஊழல் செய்தது உங்களோட கூட்டணி வச்சிருந்தாங்கல்ல, நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட்டணி வச்சிருந்தீங்களே அஇஅதிமுக, அதனுடைய மறைந்த முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் ஊழல் செய்தார் என்று நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டார். நீங்க அவங்களோட தான் கூட்டணி வச்சிருந்தீங்க. நீங்க யாரை ஊழல்வாதி என்று சொன்னீர்களோ அந்த ஊழல்வாதி அஜித் பவாரை நீங்க என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க, இன்னைக்கு உங்களோட சேர்த்து வச்சிருக்கிறீங்க. இந்தியாவிலேயே முதன்முறையாக ஊழல் செய்து நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்ட ஒரே ஒருவர் உங்களுடைய கட்சியினுடைய தேசிய தலைவர், முன்னாள் தலைவர். இப்போ முதல்ல எப்படி அமித்ஷா இருந்தாரோ, இப்ப எப்படி ஜேபி நட்டா இருக்கிறாரோ, இந்த பொறுப்பில் இருந்த பங்காரு லட்சுமணன். அல்ல, ஊழல்னாலே பாஜக தானே. பாஜக என்றால் ஊழல், ஊழல் என்றால் பாஜக. இது ஊரறிஞ்ச ரகசியம். இதுல நீங்க மக்களுடைய வரி பணத்துல, நாங்க கொடுத்த வரி பணத்துல இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல மக்களுக்கு அந்த நிவாரண உதவிகளையும் பணிகளையும் செய்யணும்னு காசு கேட்டா உங்களுக்கு நக்கலா இருக்குது இல்ல? அப்ப நீங்க இது ஏன் நான் சொல்றேன்னா, ரெண்டு மிக முக்கியமான பிரச்சனை. மக்கள் மன்றத்தில் பேசக்கூடாது. மக்கள் மன்றத்துல இதை சுட்டி காட்டி மீடியா பேசுதா, அவனை எல்லாத்தையும் மீடியால இருந்து வெளியில அனுப்பு, அல்லது அந்த மீடியாவே விலக்கி வாங்க, அல்லது இந்த மீடியாவை முடக்கிரு, முடிஞ்சு போச்சு. சரி, நாடாளுமன்றத்துல போய் கேள்வி கேட்கறாங்க எதிர்கட்சிகள், எல்லாரையும் மொத்தமா கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணி வெளியில அனுப்பு. சரி, பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களில் அந்த எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கின்றன, எதிர்கட்சிகள் மீது அமலாக்கத்துறையை ஏவி விட்டு மிரட்டு, சிபிஐ ஏவி விட்டு மிரட்டு. அதையும் தாண்டி அவங்க கேள்வி கேட்கறாங்க, அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லு, ஐயா ரோடு போடணும் காசு கொடு, ஐயா இந்த பாரு எல்லாம் காசு கொடு காசு கொடு. நான் திருப்பியும் சொல்றது, உங்ககிட்ட வந்து யாசகம் பெறல ராசா, யாரும் உங்ககிட்ட யாசகம் பெறல, நாங்க கொடுத்தா காசு பன்மடங்கு நாங்க கொடுத்துருக்கோம், நீங்க இத்துக்குண்டு தர்றீங்க, நாங்க கொடுத்தது அவ்வளவு அல்ல. அப்போ அவ்வளவு ஆத்திரம், அவ்வளவு கோபம். அதனால உதயநிதி ஸ்டாலின் கேட்டார், யார் அப்பா வீட்டு காசுன்னு கேட்டார். அன்னைக்கு ஒருத்தன் பேசுறான் டிவியில உட்காந்துட்டு, யார் அப்பா வீட்டு காசு, இதுல இந்த பணத்தை கொடுக்கும் கவரில் எதற்கு முதலமைச்சர் படம் அச்சடிக்க வேண்டும் அப்படின்னு. ஏய், கவர்ல தான் அடிச்சாங்க, நீங்களா இருந்தா ரூபா நோட்லயே அடிச்சிருப்பீங்க தெரியுமா? அடிச்சு அடிச்சு அடிச்ச ஆட்கள் தானே. கொரோனால மக்கள் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருந்தான், கொரோனாவுக்கு ஊசி போடுறாங்க. அந்த கொரோனாவுக்கு ஊசி யாரு காசு? நீதிமன்றம் சொன்னப்புறம் தான் நீங்க நீதிமன்றம் போய் சொல்லிச்சு மக்களுக்கு நீ வந்து கட்டணம் இல்லாம ஊசியை போடுன்னு. அப்படி ஊசியை போட்டுட்டு காசு கொடுத்து ஊசி போட்டான், காசு கொடுத்து. நான்லாம் காசு கொடுத்து ஊசி போட்டேன், எனக்கு கொடுத்தா சர்டிஃபிகேட்ல மோடி போட்டான். எதுக்கு?
எதுக்குன்னு சர்டிஃபிகேட்ல, கொரோனா சர்டிஃபிகேட்ல அதான் அப்ப கேட்டாங்க, டேய் கொரோனால செத்து போனோன்னு கொடுக்குற டெத் சர்டிஃபிகேட்லையும் இந்த நாட்டினுடைய பிரதமர் படத்தை போடுவீங்களான்னு கேட்டான் சமூக வலைதளங்கள்ல. நீங்க வந்து என்ன பண்ணீங்க, கொரோனாவுக்கு ஊசி போட்டு அந்த ஊசி போட்ட சர்டிபிகேட்ல நீங்க பிரதமர் படத்தை போட்டு கொடுத்தீங்க. அப்ப இவ்வளவு தூரம் நீங்க வந்து அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நாட்டுல மக்கள் வந்து மழை வெள்ளத்துல தவித்துட்டு இருக்கும்போது நீங்க வந்து ஊடக விவாதங்களை உட்காந்துட்டு நக்கல் அடிக்கிறது, நையாண்டி அடிக்கிறது ஒன்றும் சரியில்லை. நான் ஊடகத்தில் இருக்கக்கூடிய அன்பிற்கினிய தோழமைகளுக்கு சொல்கிறேன், ஒரு இயற்கை பேரிடர் பெருமழை காலத்தில் இது போன்ற அபாண்டமான குற்றச்சாட்டுகளை தமிழ்நாட்டின் மீது சுமத்துகின்ற பொழுது நீங்க வலிமையா கண்டிங்க. எந்த அடிப்படையும் ஆதாரமும் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய நிவாரணத்திற்காக நிதியை கேட்கின்ற பொழுது, எதுக்கு ஊழல் செய்வதற்காக என்று யாரேனும் கேட்கின்ற பொழுது தயவு செய்து நான் வந்து அன்போடு கோரிக்கை வைக்கிறேன், அதை வந்து நீங்க என்ன செய்யுங்க, கடுமையா நிராகரிங்க, அந்த இடத்துல நிப்பாட்டி கண்டிங்க, அல்லது ஆதாரம் கேளுங்க. நிவாரணப் பணிகளில் ஊழல் செய்வதற்கான ஆதாரம் இருக்குதான்னு கேட்கணும். போற போக்கில் போட்டு அப்படி சொல்லிட்டு போகக்கூடாது. எல்லாம் கேவலத்தோட உச்சம், அபத்தம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு மக்கள் இவர்களை இனம் கண்டு அடையாளம் கண்டு புறந்தள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லி சற்றே ஆறுதலான செய்திகள் காலையிலிருந்து வர தொடங்குச்சு. தென் மாவட்டத்தில் மழை நின்றிருக்கிறது. மழை நிற்க தொடங்கியதால் மிக வேகமாக வந்து வெள்ள நீர் வடிய தொடங்கி இருக்கிறது. நேற்று வந்து சென்னை நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலாம், ஏன்னா அது இதை ஒட்டி இருக்கும், தாமிரபரணி கரையை ஒட்டி இருக்கும், திருநெல்வேலிக்கு போனவங்களுக்கு தெரியும், அங்கெல்லாம் தண்ணி, ஏன்னா தாமிரபரணி ஓவர்ஃப்ளோ தண்ணி வந்துருந்துச்சு. இன்றைக்கு காலையில் அங்கே தண்ணி நிரம்பியதற்கான தடமே இல்லாத அளவிற்கு வடிந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் தொலைக்காட்சியில் பார்த்தேன். மிக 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 சிறப்பாக வந்து அரசு தென் மாவட்ட இந்த மழையை வந்து ஹேண்டில் பண்ணாங்க. குறிப்பாக அணைகளை திறந்து விடுவதில் ரொம்ப கவனமாக சில செஞ்சாங்க அந்த பணிகளை. 92 சொன்னால் உடனே ஓம்பிங்க, உண்மைதான், போய் செக் பண்ணு. 92 இதே மாதிரி செம்பரம்பாக்கம் ஏரி எப்படி திறந்து விட்டாங்க, அந்த மாதிரி அன்னைக்கு அணைகளை திறக்கின்ற பொழுது சரியான எந்த முன்னறிவிப்பும் முறையான இதெல்லாம் இல்லாதனுடைய விளைவு அன்றைக்கு உயிர் பலிகள் ஏராளம். ஆனால் இம்முறை அந்த மாதிரி இல்லாமல் அதை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணாங்க. இப்போ திருப்பி அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரினுடைய அளவை குறைச்சிட்டாங்க. அதனால தாமிரபரணியினுடைய வேகம் குறைந்திருக்கிறது. நெல்லை மாவட்ட ஆட்சியர் மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். களத்தில் நீங்க எல்லாம் வாரிசு அரசியல், குடும்ப அரசியலுங்கிறீங்க. அங்கே ஆமாம், அங்கே குடும்பமாக தான் உழைச்சிட்டு இருக்கிறாங்க. மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் களத்திலேயே இருக்கிறார், கனிமொழி இருக்கிறார், அனைத்து அமைச்சர்களும் அங்கே இருக்கிறார்கள்.
ஒன்றுபட்டு விரைவில் அவர்கள் அந்த பேரிடரிலிருந்து மீண்டு வரட்டும் அப்படிங்கிறதையும் சொல்லி, இந்த 92 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கு இந்த நாட்டினுடைய வாக்காளனாக, குடிமகனாக என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.